எப்பயுமே ஒரே மாதிரி சாம்பார் வைக்காமல் ஒரு முறை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நான் வெங்காயம், பூண்டு இந்த மாதிரி எதுவுமே சேர்க்கலை. வறுத்து அரைச்சி நம்ம குழம்பு செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல்லும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பரங்கிக்காயை இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த கடலைப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டையுமே பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது எல்லாமே நல்லா பொன்னிறமாக மாறினதுக்கப்புறம் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போது இதே பாத்திரத்திலே 2 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லியை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 10லேருந்து 12 வரமிளகாயும் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயை நீங்கள் கூட்டிக்கோங்க, இல்லை குறைச்சிக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ளேவர் அன்லாக் ஆகுற வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயத்தையும் இதில் வறுத்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது அதே பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயெல்லாம் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/2 ஸ்பூன் அளவுக்கு இதில் கடுகு சேர்த்துக்கலாம். இந்த கடுகெல்லாம் நல்லா பொரியும் போது கூடவே வெந்தயத்தையும் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க தக்காளியும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சி வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க பரங்கிக்காயை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடயே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடி 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையுமே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது இது கூடயே நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்க பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதில் 2 ஸ்பூன் மட்டும் இதில் சேர்க்குறேன். மிச்சம் இருக்கிற அந்த பொடியை நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இந்த பவுடரை நம்ம சேர்த்ததுக்கப்புறம் 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை நான் இப்போ இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம பருப்பை வறுத்து அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கும். அதனால் நம்ம ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், 2 நிமிஷத்துக்கு அப்புறம் காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அப்பப்போ நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போது நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பை இதில் நான் இப்போ சேர்த்துக்கிறேன்.
இப்போ பாருங்கள், நான் சொன்ன மாதிரி குழம்பு நல்லா திக்காக இருக்குது. அதனால் நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் ஒரு முறை அடியிலேருந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு புளிப்பு தன்மை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக புளி கரைசல் சேர்த்துக்கலாம். கூடவே உப்பு தேவையான்னு சரி பார்த்து சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த குழம்பை ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம வறுத்து அரைச்ச பூசணிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிடலாம். இந்த ரெசிபியை ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங்.